மாங்கல்யத்தை காத்து அருள் புரியும் மங்களநாயகி. தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் மயிலாடுதுறை நெடுஞ்சாலையில் ஆடுதுறைக்கு வடக்கே 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருமங்கலக்குடி தலம். இங்கு எழுந்தருளியிருக்கும் இறைவனின் பெயர் பிராணநாதேஸ்வரர், மங்களநாதர் என்றும் இவரை அழைப்பார்கள். இந்த கோவிலில் எல்லாம் மங்களகரமானவையே. இறைவி மங்களநாயகி, விநாயகர் மங்கள விநாயகர், விமானம் மங்கள விமானம், கோவில் மங்கள கோவில், தீர்த்தம் மங்கள தீர்த்தம். தல வரலாறு: யமனுடன் போராடி தன் கணவன் சத்யவான் உயிரை மீட்டாள் சாவித்ரி. ஆனால் இன்னொரு பெண்ணோ இறைவனுடன் போராடி தன் கணவனை மீட்டாள். என்ன கதை அது? முதலாம் குலோத்துங்க சோழனிடம் அலைவாணர் என்ற அமைச்சர் இருந்தார். இவர் சிவபெருமானிடம் அளவிலா பக்தி கொண்டவர். தான் வணங்கும் சிவபெருமானுக்கு தான் வசிக்கும் திருமங்கலக்குடியில் சிவாலயம் ஒன்று அமைக்க ஆர்வம் கொண்டார். ஆனால் அங்கு நிறைய பணம் வேண்டுமே, என்ன செய்வது என்று யோசித்தார். வரி வசூலில் வரும் பணம் யாவும் அலைவாணர் மூலமே கஜானாவுக்கு செல்ல வேண்டும். தவறு என்று தெரிந்தும் சிவபெருமானின் மேலிருந்த பக்தியால் அலைவாணர் அந்த தவறை செய்ய துணிந்தார். ஆம், வரி வசூலில் வசூலான பணம் முழுவதையும் கோவில் கட்டுவதில் செலவழிக்க தொடங்கினார். கோவிலும் கட்டி முடிக்கப்பட்டது. அரசின் வரி பணத்தை அமைச்சர் கோவில் கட்ட செலவிடுகிறார் என்று கேள்விப்பட்ட மன்னன் கோபம் கொண்டான். மன்னனின் கோபத்துக்கு அஞ்சிய அமைச்சர் தன் உயிரை தானே மாய்த்து கொண்டார். கணவனின் முடிவை அறிந்த அவரது மனைவி அவர் கட்டிய கோவிலில் உள்ள இறைவனிடமும் இறைவியிடமும் கண்ணீர் பெருக கதறி அழுதாள். தன் கணவனுக்கு உயிர் பிச்சை தருமாறு வேண்டினாள். மனமிறங்கினார் இறைவனும் இறைவியும். இறந்து போன அலைவாணர் உறக்கத்திலிருந்து எழுந்ததைப் போல எழுந்து வந்தார். தன் பக்தனுக்கு மீண்டும் பிராணனை அருளி உயிர்ப்பித்ததால் இங்குள்ள இறைவன் பிராணநாதேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். அமைச்சரின் மனைவியின் மாங்கல்யத்தை காத்து அருள் புரிந்ததால் இத்தல இறைவி மங்களநாயகி என அழைக்கப்படுகிறார். வழிபாடு: திருமங்கலக்குடியில் கோவில் கொண்டுள்ள இறைவனை திருமால், பிரம்மதேவன், அகத்தியர், சூரியன், காளி ஆகியோர் வழிபட்டு பேர் பெற்றுள்ளனர். இது திருமாங்கல்ய தோஷங்களை நீக்கும் தலம். மங்களாம்பிகைக்கு 5 வெள்ளிக்கிழமைகள் அர்ச்சனை செய்து வழிபட்டால் மாங்கல்ய தோஷமும் களத்திர தோஷமும் அகலும். இங்கு ஞாயிறு மதியம் உச்சிக்கால பூஜையில் வெள்ளருக்கிளையில் தயிர்சாதம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அன்னையின் திருக்கரத்தில் இருக்கும் மாங்கல்ய சரடு பெண்களுக்கு பிரசாதமாக தரப்படுகிறது. பிராணநாதேஸ்வரருக்கு 11 ஞாயிற்றுக்கிழமைகள் அர்ச்சனை செய்து வந்தால் நவக்கிரக தோஷம், பூர்வ ஜென்ம தோஷம் அனைத்தும் விலகும். கோவில் அமைப்பு: ஆலயத்தின் முன்பு 5 நிலை ராஜகோபுரம் கம்பீரமாக காட்சி தருகிறது. உள்ளே 2 பிரகாரங்கள். இறைவன் பிராணநாதேஸ்வரர் சுயம்புலிங்கமாக அருள்பாலிக்கிறார். முன் மண்டபத்தில் தென்திசை நோக்கியபடி 4 கரங்களுடன் காட்சி தருகிறார் மங்களநாயகி. அம்மனின் முன்கரத்தில் மாங்கல்ய சரடுகள் தொங்குகின்றன. தேவக்கோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், ஆறுமுக கடவுள், பிரம்மன் ஆகியோரது திருமேனிகள் உள்ளன. இந்த கோவிலில் முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இந்த பழமையான கோவிலை சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தம் தேவாரத்தில் சிறப்புற பாடியுள்ளனர். நவக்கிரக நாயகர்கள் சாபமோசனம் பெற அருளிய திருமங்கலக்குடி பிராணநாதேஸ்வரரையும் மங்களாம்பிகையும் தரிசனம் செய்துவிட்டு அருகிலுள்ள சூரியனார் கோவில் சென்று நவக்கிரக நாயகர்களையும் ஒரு முறை தரிசித்து வரலாம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மயிலாடுதுறை நெடுஞ்சாலையில் ஆடுதுறைக்கு வடக்கே 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருமங்கலக்குடி.